hyderabad தில் ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான lamborghini ஸ்போர்ட்ஸ் கார் தீ வைத்து எரிக்கப்பட்ட வீடியோ வெளியாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பழைய கார்களை விற்பனை செய்யும் மற்றும் வாங்கும் நபர் ஒருவர் காரின் உரிமையாளர் தனக்கு பணபாக்கி வைத்ததால் தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து சொகுசு ஸ்போர்ட்ஸ் காரான லம்போர்கினிக்கு தீ வைத்து எரித்ததாக கூறப்படுகிறது. லம்போர்கினியின் உரிமையாளர் வாகனத்தை விற்க முடிவு செய்ததிலிருந்துதான் இந்த சிக்கல் தொடங்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கிய lamborghini காரை விற்பனை செய்ய முடிவெடுத்த அதன் உரிமையாளர் நண்பர்களிடம் யாராவது காரை வாங்க விருப்பப்பட்டால் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளி அகமது என்பவர்தான் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகமது lamborghini காரின் உரிமையாளரின் நண்பர் ஒருவரை போனில் தொடர்பு கொண்டு காரை ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு கொண்டு வரும்படி கூறியுள்ளார். அதன்படி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி மாலை hyderabad புறநகரில் உள்ள மமிடிப்பள்ளி சாலையில் காரை உரிமையாளர் கொண்டு வந்தபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் ஒரு கட்டத்தில் காரை பெட்ரோல் ஊற்றி அகமது எரித்ததாக கூறப்படுகிறது. car தீப்பிடித்து எரியும் காட்சிகள் இணையத்தில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு வருவதற்குள் car முற்றிலும் எரிந்து எலும்புக்கூடாக காட்சியளித்தது. அதன் பிறகு அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைத்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து வழக்கு பதிவு செய்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். எதற்காக car எரிக்கப்பட்டது, காரின் உரிமையாளர் பழைய கார்களை விற்பனை செய்யும் நபரை ஏமாற்றினாரா என்பதெல்லாம் விசாரணைக்கு பின்னரே தெரியவரும்.